அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கால இப்ராஹீம் கலீல் ரோடு பாருங்க. இதுதான் மக்கால வந்து அறத்தில் வந்து ரொம்ப பக்கமாக பில்டிங். இந்த பில்டிங் இங்கே தான் ரொம்ப பக்கத்தில். பாருங்கள், பில்டிங் இருக்கிற நிலைமையை பாருங்கள். ஃபுல்லாக இடிச்சு எல்லா பில்டிங்கும் இடிக்கிறாங்க. ஃபுல்லாக இடிச்சிட்டு இருக்காங்க எல்லா பில்டிங்கையும் ஃபுல்லாக. எல்லாம் பாருங்கள், எல்லா சைடு பில்டிங்கையும் 20 வருஷத்துக்கு பழசு இருக்கிற பில்டிங்கையும் இடிக்கிறாங்க. எல்லாம் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுறாங்க. எல்லாம் இடிச்சு இந்த இப்போ முதற்கொண்டு அந்த பில்டிங்கை ரெடி இடிச்சிட்டு இருக்காங்க. பின்னாடி பாருங்கள், ஜேசிபி முன்னாடி தெரியும் பாருங்கள். அந்த மிஷினு ஜேசிபி மிஷின் இடிச்சிட்டு இருக்கு பாருங்கள், இடிச்சிட்டு இருக்கு. கீழே அப்படியே ஃபுல்லாக வந்து ஆளுங்களை வந்து வழியை அப்படியே அடைச்சி வச்சுட்டு ஒவ்வொரு வண்டியாக போகிற மாதிரி ரெடி பண்ணிவிட்டு போலீஸோட நிற்கிறாங்க. ஃபுல்லாக யாருக்கு எதுக்கும் அடிபடக்கூடாதுன்னு. பாருங்க, கிளாக் டவர் தெரியுது பாருங்கள். இதுக்கு பக்கத்துலேயே கரெக்டாக இங்கே தான் மீட்ரு கணக்கு தான் சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க பில்டிங்கை பாருங்கள், இடிச்சிருக்காங்க பின்னாடி விட்டு பாருங்க. ஃபுல்லாக ரோட்டை ஃபுல்லாக அடைச்சி பாருங்க, எல்லாம் வேலை இடிச்சிட்டு இருக்கவங்க இங்கே நின்று எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் போலீஸ்காரங்க நின்று எல்லாமே எல்லாம் தூசி மண்ணு இன்னும் பறக்குது எல்லாமே. எவ்வளோ பக்கத்தில் பாருங்கள் இடம் இப்படி இருக்குது பாருங்கள். இடம் ஃபுல்லாக தூசி மண் எல்லாமே கிடக்குது, போயிட்டு இருக்கு. ஒரே தூசி மண்ணாக தான் இருக்குது. ஃபுல்லாக அந்த பில்டிங் இடிச்சிட்டு இருக்காங்க. இந்த அடுத்து அங்கிட்டு, அடுத்து அந்த பில்டிங்கு. இதெல்லாம் வந்து வெறும் தமிழ் ஆளுங்க தான் இந்த சைடு ஹோட்டலில் இருந்தாங்க. இந்த ஹோட்டல்லாம் ஃபுல்லாக தமிழ் ஆளுங்க தான். இது இந்த ஹோட்டலு, இது சம்சு டூம்பாங்க, ஜோரத்துல் பிஸ்மில்லா. இந்த ஹோட்டலு ஃபுல்லாக எல்லா ஹோட்டலும் எல்லாம் ஆளுங்க எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஃபுல்லாக இடிச்சு இருந்தாருங்க.